யார் வீட்டில் இருக்கீங்க? விக்கி சார் வாங்க சார். நீங்களா சார்? நல்லா இருக்கீங்களா சார்? டேய், உன் பாச பிணைப்பெல்லாம் போதும், நல்லா தான் இருக்கேன். பார்த்தா தெரியல. எங்க உன்னோட அம்மாவை காணோம்? அம்மா வீட்டுக்குள்ள தான் சார் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன சார் உட்காருங்க சார். சார் மறுபடியும் எதுவும் ப்ராப்ளமா சார்? சார் நான் எதுவுமே பண்ணலையே சார். அந்த பொண்ணுக்கிட்ட நான் எந்த வம்புமே பண்ணலையே சார். நான் எந்த பிரச்சனை பண்ணல, எதுவுமே பண்ணலையே சார். திரும்ப ஏன் சார் வந்திருக்கீங்க? டேய், நான் உன்னை பிடிச்சிட்டு போறதுக்கெல்லாம் வரல சார். வெளியில என்ன பண்றீங்க? உள்ள வாங்க. உள்ள வாங்களா சார்? இது யாரு? யாரும் இல்ல, அந்த பொண்ணோட அப்பா தான். எந்த பொண்ணு? என் அஞ்சுவோட அப்பாவா? ஆமா சார். நான் ஒண்ணுமே பண்ணலையே சார். சார் திரும்பி என் மேல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களா? நான் எந்த தப்புமே பண்ணலையே சார். சார் என்னை விட்டுருங்க சார் தயவு செஞ்சு. அஞ்சுக்கு மாமா, நீங்க என்ன மாமா என் மேல திருப்பியும் கம்ப்ளைண்ட் பண்ணி என்னை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கீங்களா? நான் எந்த தப்புமே பண்ணலையே. உங்க பொண்ணு கூட நான் பேச கூட கிடையாது இது வரைக்கும். நான் எதுவுமே தகராறு பண்ணலையே. திரும்ப எதுக்கு என்ன அரெஸ்ட் பண்ண வந்திருக்கீங்க? இங்க பாரு தம்பி, ஒன்னு எதுக்கு நான் அரெஸ்ட் பண்ண வரேன் சார்? அப்புறம் என்ன பிரச்சனை சார்?
என்னங்க என் பையனை நிம்மதியாவே வாழ விட மாட்டீங்களா நீங்க? எங்க போனாலும் என் பின்ன என் பையனை பின்னாடி துரத்தி துரத்தி தான் வருவீங்களா? ஏங்க அப்படி எல்லாம் நடந்துக்கிறீங்க? என் பையன் அப்படி என்னங்க பண்ணா உங்களுக்கு? பாவம், ஏங்க அப்படி பண்றீங்க? இப்பதான் வந்து நிம்மதியா வேணா ஒரு வாய் கஞ்சி கூட குடிக்கல, சரியா சாப்பிட கூட இல்லை, அங்கேயும் சரியா சாப்பாடு இல்லை. ஏன் நடந்துக்கிறீங்க இப்படி? உங்க பொண்ணு கூடலாம் அவன் பேச கூட கிடையாதுங்க. உங்க பொண்ணுவா எப்போ வர விருப்பம் இருக்கோ அவள் வரட்டும், வாழட்டும். அது வரைக்கும் உங்க பொண்ணை நாங்கள் தொந்தரவு பண்ண கிடையாது. திருப்பி திருப்பி கம்ப்ளைண்ட் எங்கள் மேலே கொடுத்து ஏங்க எங்களை உள்ள தள்ளுறதுலே இருக்கீங்க? திருப்பி இப்போ என்ன போய் கம்ப்ளைண்ட்டு?
ஆமா ஆமா, என்ன வாய்க்கு வந்தபடி உனக்கு தான் பேச தெரியும்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கா? இங்க பாரு, பொய் கம்ப்ளைண்ட்லாம் அவங்க ஒன்றும் பண்ணல. அப்போ முன்னாடி பண்ணது பொய் கம்ப்ளைண்ட்ரியா? அப்போ அவங்க முன்னாடி பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்து தான் உங்களை உள்ள தள்ளினாங்கன்னு சொல்றீங்களா நீங்க? அட ஏமா நீ வேற, பண்ணதெல்லாம் பண்ணிட்டு திருப்பி போய் போயின்னு பேசாதீங்க.
ஆமாம் சார், அதெல்லாம் பொய் தான் சார். எங்களுக்கு தெரியாதா என்ன? என் மகன் மேலேயும் என் மேலேயும் சரியான பொய் சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்க உள்ள தள்ளினாங்க. அதெல்லாம் உண்மை இல்லை சார், அவ்வளோவுமே பொய் தான் சார். இப்போ எதுக்காக வந்திருக்கீங்க? இங்கே பாருங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் இனிமேல் அசர மாட்டோம், பார்த்துக்கோங்க.
என்னண்ணே இந்த பொம்பளை பஜாரி மாதிரி பேசுது? ஆத்தாடி, இந்த பொம்பளை கிட்ட நம்ம அஞ்சு பாப்பா எப்படிதான் இருந்துச்சோ தெரியல, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கும் போல தானே இப்படி பேசுது.
யோ யார் யா நீ சொட்ட மண்டை? நான் என்ன பேசுனா உனக்கு என்ன, எப்படி பேசுனா உனக்கு என்னையா? ஒழுங்கா இருந்துக்கோ. யாருன்னே தெரில. ஆமா, சும்மா பேசாம வந்தமா வே பேசாம நின்னமா வேலையை பார்த்தோம்னு போயிட்டே இரு. என்ன பஜாரி அது எதுனா நடக்கிறது வேற.
ஏம்மா நீ இந்த போடு போடுற, இந்த பேச்சு பேசுற, உன்னை அப்புறம் என்ன சொல்லி சொல்லணுங்கிற? இதைத்தான் சொல்லி கூப்பிடணும்.
சார் தேவையில்லாம அவர் பேசிட்டு இருக்காரு சார்.
இருங்க சார், நான் பேசிட்டு இருக்கேன்ல. இங்க பாருப்பா விக்கி, வந்த விஷயத்த முதல்ல சொல்றேன், அதை கேளுங்க. மா அமைதியா இருமா, சார் இதை சொல்ல வந்திருக்காரு, அதை முதல்ல கேட்போம். எதுக்கு சும்மா வள வள கொல கொலன்னு பேசிட்டு? சொல்லுங்க மாமா, உங்க பொண்ணு அஞ்சு நல்லா இருக்கால்ல? தம்பி நான் சொல்றதை கேளு, அந்த பொண்ணெல்லாம் நல்லா தான் இருக்கு. சொல்லுங்க சார்.
சார் சொல்றத சொல்லிட்டு போயிட்டே இருங்க சார். சும்மா வீட்டில் வந்து நின்றுக்கிட்டு பார்க்குற எல்லாரும் போலீஸ் வந்து வந்துட்டு போகுதுன்னு பேசுறாங்க ஒரு மாதிரி.
அம்மா இப்ப என்ன பண்ணதெல்லாம் அயோக்கிய அயோக்கியத்தனம், இதுல வேற பேசுறாங்கன்னு வேற வருத்தமாக்கும்.
மா அமைதியா இருமா. சார் நீங்கள் சொல்லுங்க சார். இங்கே பாரு தம்பி, ஒன்றும் இல்லை, அஞ்சுக்கு அப்பா வந்திருக்காங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதான் உன் பொண்ணோட உன் ஒய்ஃபோட அப்பா வந்திருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு டிவோர்ஸ் வேணுமா. என்ன சொல்கிற நீ? என்ன சொல்கிற நீ? கொடுக்கணுங்கிறாங்க, நீ சைன் பண்ணணுங்கிறாங்க, நீ கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. உன்னோட விருப்பம், உன்னோட தரப்புல இருந்து என்ன சொல்ற? சார் யாரு சார் கேட்குறது? அஞ்சு அவ வாயால கேட்க மாட்டா சார், இவங்க அப்பாவா தான் கேட்பாங்க போல. நீ பாரு விக்கி, என் பொண்ணு தான் கேட்டா, நானா ஒன்றும் கேட்க கிடையாது. இல்லை சார், இவங்க சொல்றது போய் அஞ்சு கேட்க மாட்டா. இங்க பாரு, அவ கேட்டா என்ன, கேட்காட்டி உனக்கு என்ன? நீ எ- எங்- எங்களுக்கு முதல்ல சைன் போட்டு கொடுத்துரு. என் பொண்ணுக்கு உனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு முதல்ல டிவோர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துரு. தயவு செஞ்சு அப்படி உனக்கு சைன் போட்டு கொடுத்துரு. ஆமாம், உன் இதே உன் சங்கத்தமே எங்களுக்கு தேவையில்ல. என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் பார்த்து அமைச்சு கொடுக்கணும். தயவு செஞ்சு எங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துரு, அவ்வளோதான். என்னப்பா ஓப்பனாக உங்க அப்பா உன்கிட்ட கேட்டுட்டாரு. ஆ, இதுக்கு மேலே நீ தான் பதில் சொல்லணும். சொல்லு விக்கி, இதுக்கு மேலே நீ தான் சொல்லணும். சொல்லு, என்ன சொல்ற சொல்லுப்பா. எங்கள் மாமா இப்படி சொல்லுவாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல சார். சார் நான் அப்படி என்ன சார் அஞ்சுவை கொடுமைப்படுத்தினேன்? அஞ்சு டிவோர்ஸ் கேட்குற அளவுக்கு நான் அவளை என்ன சார் கொடுமைப்படுத்தினேன்? எனக்கு தெரிஞ்சு அவளை நான் எந்த டார்ச்சரும் பெருசாக பண்ணதா தெரியலையே சார். நார்மலாக எல்லா ஃபேமிலிலையும் என்ன மாதிரி சிறு சிறு சண்டைகள் வருமோ அந்த மாதிரி தானே சார் எங்களுக்குள்ளே நடந்துச்சு. பட் அஞ்சு இந்த அளவுக்கு கொண்டுட்டு அதை வருவான்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை சார். ஏதோ அவள் என் மேலே உள்ள வருத்தத்தினால உள்ள தள்ளுனா. சரி, வெளியில் வந்தது ஒரு டென் டேஸ் ஒன் மந்த் கழிச்சு அவளே மாறி நம்ம வீட்டுக்கு வந்துருவா அப்படின்னு தான் சார் நான் நினச்சிட்டு இருக்கேன். கடைசியில் டிவோர்ஸ் கேட்பான்னு நான் ஒரு நிமிஷம் கூட நினைக்கல சார். அது அவளாக கேட்குறாளா இல்லை அவளை ஃபோர்ஸ் பண்ணி கேட்க வைக்கிறாங்களா அவங்க அப்பான்னு எனக்கு முதல்ல தெரிஞ்சாகணும் சார். ஏன்னா அஞ்சு என் மேலே உசுரையே வச்சிருக்கா. அஞ்சுக்கு நான்னா உயிர், என்னை ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. அவள் கண்டிப்பாக என்னை விட்டு சுத்தர பிரிஞ்சு போகணும்னு நினைக்க மாட்டா சார். அவள் கோவம் தீர்ற வரைக்கும் தனியாக இருந்துட்டு அப்புறம் கண்டிப்பாக என் கூட வந்து சேர்ந்துருவான்னு நான் நினைக்கிறேன் சார். இவங்களா தான் சார் இந்த வேலையெல்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் கொஞ்சம் நல்லா கேட்டு சொல்லுங்கள் சார்.
அதானே, என் மருமக இப்படி கேட்டாளா? அவ கேட்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இவங்களா வந்து ஏதோதோ கேட்டுக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. என் பையன்லாம் கையெழுத்து போடலாம் மாட்டான். ஏன்னா என் பையனுக்கு அவனோட ஒய்ஃபு தான் முக்கியம். அவ தான் அவனோட வாழ்க்கையே எல்லாமே அவ தான். அவன் எப்படி கையெழுத்து போட்டு கொடுப்பான்? என் மருமக என் வீட்டுக்கு திரும்பி வரணும். என் வீட்டில் திரும்பி வந்து அவள் வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். இங்கே பாருங்க, இடையில உள்ள நீங்கள் எல்லாரும் என் பையனையும் மருமகளையும் சேர்த்து வைக்க மட்டும் பாருங்க. தயவு செஞ்சு பிரிக்க பார்க்காதீங்க. நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு கோடி புண்ணியமாக போகும். அஞ்சு இல்லாமல் என் பையன் ஜெயிலிருந்து வீட்டுக்கு வந்து என்ன அழுக அழுதான்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். அஞ்சு அஞ்சுன்னு கத்தி கத்தி அழுதான். அவனுக்கு அஞ்சுன்னா அவ்வளோ பிடிக்கும். அவளை இப்போ விட்டுட்டு அவனால் இருக்கவே முடியல. சின்ன சின்ன சண்டை போட்டு தான் செய்வான். நானும் எதுக்காவது பையனுக்காக திட்டி தான் திட்டிருப்பேன். ஆனால் இனி அந்த பிள்ளையை நாங்கள் திட்டவே மாட்டோம். அந்த பிள்ளையோட அருமை எங்களுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க.
பாத்தியாம்மா பாரு, இப்படி நடக்கும் நான் நினைச்சு கூட பார்க்கலமா அஞ்சு இப்படி பேசுவா வைப்பான்னு. ஆனா அஞ்சு பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லம்மா, இவங்க தான் ஏதோ டிராமா பண்றாங்க. அடே ஆமாடா, எனக்கு வேலை வெட்டி எதுவும் கிடையாது, உன்கிட்ட டிராமா பண்ண வந்துட்டேன் அங்கிருந்து. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதை நான் சொல்றதை கேளு. கையெழுத்து போட்டு குடுன்னா குடு, சும்மா. சார் முடிவா கேளுங்க சார், கையெழுத்து போட்டு தருவானா என்னன்னு. என் பொண்ணுக்கு வேற ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன்டா, தயவு செஞ்சு கையெழுத்து போட்டு கொடுத்துரு. என் பொண்ணுக்கு நான் வேற ஒரு கல்யாணத்தை முடிக்கணும். மாமா இந்த மாதிரி மட்டும் சொல்லாதீங்க மாமா, உங்களுக்கு கெஞ்சி கேட்குறேன். வேற ஒரு மாப்பிள்ளையா? என் அஞ்சுக்கு வேற மாப்பிள்ளையா? என்னை விட்டுட்டு அவ ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டா, ஒரு செகண்ட் கூட வாழ மாட்டா. தயவு செஞ்சு இந்த முடிவை எடுக்காதீங்க மாமா. உங்களை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், நீங்க நல்லா இருப்பீங்க. இந்த முடிவு மட்டும் எடுக்காதீங்க, வேணான்னு சொல்லுங்க. நீயே என் மருமகனா இருப்பான்னு சொல்லுங்க மாமா உங்க வாயால. நான் அதை தான் எதிர்பார்க்குறேன். உங்க வாயால நீங்க இந்த வார்த்தையை சொல்லுவீங்க நான் எதிர்பார்க்குறேன். மனசார எங்க ரெண்டு பேரையும் வாழ்த்தி ஏத்துக்கோங்க மாமா, ஏத்துக்கோங்க. உங்க கூட வேணா என்னையும் சேர்த்து வச்சுக்கோங்க. உங்க பொண்ணை நான் நல்லா பார்த்துக்கிறேன். இனி நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன். நான் நல்லாவே திருந்திட்டேன். நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலும் நான் இனி எந்த பிரச்சனையும் அஞ்சுக்கு கொடுக்க மாட்டேன். இனி நான் எதுவுமே தொல்லை பண்ண மாட்டேன். நல்லா அவளை பார்த்துக்குவேன், சந்தோஷமா வச்சுக்குவேன். தயவு செஞ்சு என்னை ஏத்துக்கோங்க சார். இவன் எந்திரிக்க சொல்லுங்க சார், இவன் அவ்வளவும் நடிப்பா நடிக்கிறான். அண்ணே சொல்லு கருப்பையா. எனக்கு என்னமோ இவன் பண்றதெல்லாம் பார்த்தா நடிப்பு மாதிரி தெரியலனே. எனக்கு என்னமோ இவன் உண்மையாக தான் பேசுகிறான் போல தோணுது. ஏன்னா பொசுக்குன்னு எவனும் இப்படி காலில் விழுந்துட மாட்டானே, அவனோட சுயமரியாதையை தான் பார்ப்பான். இவன் காலில் விழுந்து கெஞ்சுறான்னா அஞ்சுவை அந்த அளவுக்கு இவனுக்கு பிடிச்சிருக்குனே, அஞ்சுவை விட்டுட்டு இவனால் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேனே, அதான் காலில் விழுந்து இந்த அளவுக்கு கெஞ்சுறான். எனக்கு என்னமோ அப்படிதானே தோணுது. இல்லை கருப்பையா, இவன் அவ்வளவு நடிப்பு கருப்பையா. நே இந்த கெஞ்சி கெஞ்சி அலறானேனே, அதனால தான் சொல்கிறேன் கொஞ்சம் யோசிச்சு பண்ணலானே, உடனே டிவோர்ஸ் அது இதுன்னு வேண்டானே, கொஞ்சம் பொறுமையா இருங்க, யோசிப்போம், அடுத்து என்னன்னு பார்ப்போனே. மாமா அந்த அண்ணே சொல்ற மாதிரி யோசிங்க மாமா. ஆனா இப்பவும் சொல்றேன், எல்லாத்துக்கும் காரணம் எங்க அம்மா தான் மாமா. எங்க அம்மா தான் என்கிட்ட சொல்லி சொல்லி கொடுத்து போட்டு போட்டு ஊட்டி என் வாழ்க்கையே கெடுத்து நாசம் பண்ணிருச்சு.
அடப்பாவி, என்னைய சேர்த்து போட்டு விட்றானே. அடே நான் என்னடா பண்ணேன்?
நாசமா போறவனே.
ஆமா மாமா, அது சொல்ல கேட்டு கேட்டு தான் நான் அப்படி நாசம் போயிட்டேன். பாரு, ஒழுங்கு மரியாதை எந்திரிச்சிரு சொல்லிட்டேன், தயவு செஞ்சு எந்திரிச்சிரு.
அடே விக்கி பாயலே, நான் என்னடா பண்ணே?
எங்க அம்மா மொழியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், எங்க அம்மா தான். இப்ப சொல்றேன் நான், இதை எந்த இதுலையுமே நான் சொல்லலை. எங்க அம்மா பேச்சை கேட்டு கேட்டு தான் நான் இப்படி ஆனேனே, அந்த பிள்ளைய கொடுமைப்படுத்தினேனே. எங்க அம்மா பண்ண டார்ச்சர் தான் அது, வேற யாரும் இல்லை. அது அஞ்சு கிட்ட வேணா நீங்க கேளுங்க, அஞ்சுவே சொல்லுவா. சரி சரி போதும், எழுந்துரு முதல்ல. மாமா என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லி ஏத்துக்கோங்க சார். மாமாவை ஏத்துக்க சொல்லுங்க சார், அப்பதான் நான் எழுந்திருப்பேன் சார். ஐயோ, அவர் மன்னிக்கிற அளவுக்கு நீ பண்ணது பெரிய துரோகம்ப்பா, எந்திரிச்சிரு. இல்ல சார், மாமா சரின்னு சொன்னா மட்டும்தான் சார் நான் எழுந்திருப்பேன். சார் எந்திரிங்க சொல்லுங்க சார் அவனை. டேய் எந்திரா, ஏன்டா காலை பிடிச்சி வாரி விட்டுருவ போல. என்னம்மா முழிக்கிறா? அவ்வளோத்து காரணம் நீதானம்மா. நடிக்கிறியா இப்ப ஒன்றும் தெரியாத பிள்ளை மாதிரி? இங்க பாருமா, நடிக்காத. அவ்வளோத்தையும் பண்ணது நீதான். உன் பேச்சை கேட்டு கேட்டு தான் என் பொண்டாட்டி இப்ப என் கூட வாழாம போயிட்டான்.
அட பாவி, என்ன மாட்டி விட்ற? இதுக்கு காரணம் நீ இல்லையா? அவ்வளோத்துக்கு நான் தான் காரணமா? இங்கே பாடுறா, இப்படி சொல்லுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அடே சார், இவன் சொல்கிறத நம்பாதீங்க சார்.
மா எனக்கு தெரியும், அவனை விட உன் நடிப்பு தான் பெரிய நடிப்பா இருந்துச்சு. ஏன் ஏமாத்துற? சார் என்ன சார் முடிவு? இந்த பையன் ஏதோ கெஞ்சுறத பார்த்தா ஏதோ ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமோ? டிவோர்ஸ்க்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், ஏதோ ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம். திரும்பி உங்க பொண்ணை இதே மாதிரி பண்ணா அப்படின்னா பார்ப்போம் சார். சார் திரும்பவும் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார், இவன் எப்படி பார்த்துப்பான்னு சார். ஆனா எங்க அம்மா கூட நான் இருக்க மாட்டேன் சார். ஐயோ வேண்டாம், எங்க அம்மா எங்களை பிரிச்சிரும். ஆமா சார், நான் சொல்றது உண்மைதான் சார், எங்க அம்மா எங்களை பிரிச்சிரும் சார். சரிங்க சார், ஒரு டைம் ஏதோ எனக்கு வாய்ப்பு கொடுக்கலான்னு தோணுது. ஆமாண்ணே, எனக்கும் அப்படிதான் தோணுது. ஏன்னா இவ்வளவு கெஞ்சுறா அந்த பையன். என்னமாம்மா அமைதியா நிக்கிறீங்களே, நீங்க தான் உங்க வாயை திறந்து சொல்லணுமாம்மா. நான் என்னத்த சொல்ல, உன்னெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. சரி வாங்க சார் பாப்போம், என் பொண்ணுக்கிட்டையும் பேசி பாக்குறேன். என்னடா ஒழுங்கா வச்சுப்பியா? உனக்காண்டி நான் பேசுறேன். ஆமா சார், நான் கண்டிப்பா நல்லா வச்சுக்கிறேன், நீங்க கவலையே படாதீங்க சார். உண்மையாவே நான் நல்லா வச்சுக்கிறேன் சார். சரி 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 வாங்க சார், கிளம்பலாம். ம் வாங்க. என்னம்மா அப்படி நிக்கிற?
அடே என்னடா கடைசியில் என்னையும் மாட்டி விட்ட? ஆத்தாடி, நீ சரியான ஆளுதான்டா. பாவம் உனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் தான் உன்னை போட்டு கொடுத்து உன்னையும் பொண்டாட்டி பிரிச்ச மாதிரி இல்லை கடைசியில் சொல்கிற.
ஆ அதெல்லாம் ஒரு ஃப்ளோல வந்துருச்சுமா. சரி விடு விடு, பார்த்துக்கலாம்.
ஆனால் சேர்ந்தா என் கூட இருக்க மாட்டேன், அப்போ என்ன எங்கள் தெருவில் விட்டுருவியா?
கொஞ்ச நாள் தனியா இருக்கலாம் விடு, அப்புறம் பார்த்துக்குவோம். எல்லாம் ஒரு இதுக்குதாம்மா. அவ தனியா போயிட்டு நிம்மதியா வாழலான்னு பாக்குறாளா? விட மாட்டேன், விடவே மாட்டேன்.
ஓ, அதுக்கு என்ன பழி வாங்குற? ம் பண்ணுடா பண்ணு, என்ன பண்ணணுமோ பண்ணுடா தம்பி பண்ணு.
அம்மா அஞ்சு நம்மள ஜெயிலில் வச்சு மூணு நாள் நம்ம அவதிப்பட்டோமே, அதெல்லாம் மறந்துட்டியா?
எப்படிம்மா அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியும் ஜெயில் வாழ்க்கைய? நம்மளை யாருமே எவ்வளோ தப்பு பண்ணாலும் நம்மளை ஜெயிலுக்குள்ள அமுச்சிட்டா சரித்திரமே கிடையாது நம்ம பரம்பரையிலே. ஆனா இவ நம்மளை உள்ள அமுச்சு கொடுமைப்படுத்துற மாதிரி பண்ணி தொலைச்சிட்டா. இவளை சும்மா விடலாமாமா? சரி போனா போடின்னு இவளுக்கு டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணி இவளுக்கு நான் சைன் போட்டு கொடுத்துட்டு இவ ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்பா வேற ஒருத்தவங்க கூட. எப்படிமா அப்புறம் நான் விட முடியும்? அவளை பழிக்கு பழி வாங்குறது இல்ல, அதுக்கு தான் இந்த ஐடியா. காலில் விழுந்தாலும் பரவாயில்லன்னா அந்த கிழவங்காலில்.
நீ பண்ணதெல்லாம் ஓகே தான்டா, ஆனா என்ன போட்டு விட்ட பத்தியா?
விடுமா, இதெல்லாம் சகஜம் வாழ்க்கையில, பார்த்துக்குவோம் விடு. அப்புறம் என்னதான் பேச, எப்படிதான் பேச சொல்லு.
சரி சரி, என்கிட்ட நீ நல்லா இருந்தா போதும் போ.
மா இதெல்லாம் பெருசா எடுத்துக்காதம்மா. அப்புறம் நான் என்னதான் சொல்லி புலம்ப, அப்புறம் என்னை எப்படித்தான் நம்புவானுவ சொல்லு.
அதுக்கு நானாடா கிடைச்சேன்.